நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இன்னைக்கு நிறைய பேர் எல்லாருமே வந்து முகத்தை அழகாக வச்சுக்கணும் அப்படின்னு விரும்புறாங்க. இந்த சூ ஐ மீன் பாத சிகிச்சை முறையில எப்படி முகத்தை அழகுபடுத்திக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த பாத அழுத்த சிகிச்சையில, ஃபுட் ரெஃப்ளெக்ஸாலஜில இங்க பாருங்க, இந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, இது பெருமுடைய உள்பகுதி, உள்ளங்கால் உட்பகுதி. இந்த இடத்துல நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா இது முகத்துக்கான பகுதி. அந்த ஏரியாவில் நீங்க வந்துட்டு நல்லா அழுத்தம் கொடுக்குறப்ப உங்களுக்கு வந்து முகம் வந்து நல்லா பிரைட்னஸாக இருக்கும். முகத்துல சுருக்கம் வந்துட்டு அதெல்லாம் போயிடும். இதை டெய்லி செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசங்கள் தெரியும். நீங்க இதை பண்றதுக்கு முன்னாடி ஒரு போட்டோ எடுத்து வச்சிருங்க, செல்ஃபி எடுத்து வச்சிருங்க. திருப்பி ஒரு பத்து நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு பண்ணிட்டு திருப்பி ஒரு செல்ஃபி எடுங்க. நிச்சயம் நிச்சயம் உங்க முகத்துல வந்து மாற்றங்கள் தெரியும். ஒண்ணு. நம்பர் டூ வந்து சிலவங்களுக்கு கழுத்து சுருக்கம் இருக்கும். ஏஜ் ஃபேக்டர் வந்து கழுத்துல சுருக்கம் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னால், இங்க பாருங்க, இந்த இணைப்பு இணைப்பு இருக்குல்ல, இந்த இணைப்பு தசை, இந்த இணைப்பு, இந்த பெருவிரலும் இந்த பாதம் இணைகிற இடத்துல அந்த இடத்துல நல்லா அழுத்தம் கொடுத்துருங்க. ஏதாச்சும் ஒரு ஆயில் பண்ணி நல்லா அழுத்தம் கொடுங்க. இந்த கழுத்து சுருக்கமும் சரியா போயிடும். அது செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த காணொலியை உங்க நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலி.
இந்த பாத அழுத்த சிகிச்சை அல்லது ஃபுட் ரெஃப்ளெக்ஸாலஜி என்பது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாதத்துக்கும் நம்முடைய உடல் உள் உறுப்புகளுக்கும் உடலுக்கும் தொடர்பு இருக்கிறது. இந்த தொடர்பு முறையை பயன்படுத்தி அந்தந்த இடத்துல அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக நோயிலிருந்து வெளிப்பெறலாம், விடைபெறலாம். நம்மளுக்கு உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் ரெண்டையுமே கொடுக்கும். நல்லா தூக்கம் வரும், மனசு சாந்தமடையும். அதனால் இந்த வகுப்பு வந்து ஈஸியாக எளிமையாக கற்றுக்கலாம். இது அதிக படிப்பறிவே தேவையில்லை. ஆகையினால் விருப்பம் உள்ளவர்கள் இந்த வகுப்பில் சேர்ந்து நீங்கள் பயன்பெறலாம். இது இரண்டு நாள் வகுப்பு மிக சிறப்பாக சென்னை, நெய்வேலி, பேராவூரணியில் நடத்துகிறோம். ஆர்வம் உள்ளவங்க இதில் வந்து படிங்க, கற்றுக்கிறங்க. நோயில்லா நிலையை உருவாக்குவதற்கும் ஒரு பொருளாதார சுதந்திரம், ஆரோக்கியம் சுதந்திரம் பெறுவதற்கும் இந்த வகுப்பு, இந்த ஃபுட் ரெஃப்ளெக்ஸாலஜி மிகவும் நன்றாக உதவியாக இருக்கும் என்று கூறி கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்கள், நேச நேயர்களே வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்துறீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.